வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்களை பற்றியான விஷயங்கள் பெருமளவுக்கு இன்றைக்கி சமூக ஊடகங்களில் வந்துட்டு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கபில் சிபல், அந்த துஷ்யந்த் அவர் எழுதின கட்டுரை, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு இவங்கெல்லாம் எழுதிய கட்டுரை, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேருந்து கேரவன் பத்திரிகை எல்லாம் வந்தது. இதில் முதல்ல ஒன்று சொல்லிடுவோம். அதாவது சந்திரசூட் அவர்கள் வந்து ரொம்ப நேர்மையாக பல வழக்குகளை கையாண்டார் அப்படின்னு வந்து நீதித்துறை வட்டாரத்தில் வந்து பரவலாக பேசப்பட்டது. ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதியரசர்களாகட்டும், இல்லை வந்து ஏற்கனவே வந்து அனுபவம் மிக்கவர்களாகட்டும், இவர்கள்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பெரும்பாலும் மக்களுக்கு ஏற்கனவே நிறையா சந்தேகம்லாம் இருந்தது. சந்திரசூட் பல வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பெல்லாம் சொல்லியிருந்தாலும் எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்தில் அவர் பண்ணுற விஷயம் அது வந்து அப்படியே அது ஒரு அது அதுக்கு என்ன ஒரு தீர்வுன்னே சொல்லலை. அதே மாதிரி ஆளுநரை வந்து கண்டிப்பார், அந்த ஆளுநருக்கு அதுக்கப்புறம் என்ன தண்டனை அப்படிங்கிறத சொல்லலை. இப்படி பல தீர்ப்புகளில் பார்த்தீங்கன்னா கண்டிக்கிறதோடு நிறுத்திடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கப்படுது. அதையும் தாண்டி இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மெடிக்கல் பிணை, இந்த பிணை ஏன் கொடுக்கப்படவில்லை? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியோடைய டெண்டர் முறைகேடு வழக்கு, அது வந்து கரெக்டாக வந்து பெல்லா திரிவேதி அப்படிங்கிற ஒரு நீதியரசர்கிட்ட போகுது. மற்றவங்களெல்லாம் பைபாஸ் பண்ணி அவர்கிட்ட போகுது. பெல்லா திரிவேதி யார் அப்படின்னா அவங்க வந்து modi அரசில் லா லா அமைச்சராக லா செக்ரட்டரியாக இருந்தாங்க எங்கே குஜராத்தில். அவங்க தான் உச்சநீதிமன்றத்துக்கு வராங்க. அவர்களுக்கு பெரும்பாலான முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் கொடுக்கப்படுது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி டெல்லியில் நடைபெற்ற அந்த கலவரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பீமோகரன் வழக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான வழக்கு வந்து டெல்லி கலவர வழக்கு. அதில் உமர் காயப் அவருக்கு வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் வந்து பெயிலே கொடுக்காம இருந்தாங்க. அப்புறம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர் இப்போ திறன் மேம்பாட்டு கழகத்தில் இருந்தார், அது சம்பந்தமான வழக்கு. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி சம்பந்தமான மெடிக்கல் பிணை, அப்புறம் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து டெண்டர் முறைகேடு வழக்கை அப்படியே ஸ்டே கொடுத்தது. இதெல்லாம் பெல்லா திரிவேதி அவங்க பண்ண விஷயம். இதுதான் இப்போ சர்ச்சையாயிருக்கு. இந்தியாவில் எவ்வளவோ தலைமையரசர்கள் இருந்திருக்கார்கள், அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு எப்படி சொல்கிறது அவர் விமர்சனம் இன்றைக்கி சந்திரசூட் மேலே கிளம்பியிருக்குது. அவரே சொல்கிறாரு, அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்டது நான் தான், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சந்திரசூட் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்துருக்காரு, நிறைய கொடுத்துருக்காரு. நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம சபரிமலை அந்த பெண்கள் அந்த இது அவர் தான் கொடுத்தது. தனி மனித சுதந்திரத்தை பற்றி அவர் வந்து அந்த கொடுத்த தீர்ப்பு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. இன்னும் மற்ற மற்ற ரெண்டு மூணு தீர்ப்பெல்லாம் நிறையா கொடுத்துருக்காரு. ஆனால் எல்லாரும் பெரிதும் நினைக்கக்கூடியது என்னென்னா, இன்னைக்கு அந்த துஷ்யந்த் திவே அவர் இந்த அந்த சீனியர் ஜ வழக்கறிஞர் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, சீனியர் ஜட்ஜான போஸ் அவருக்கு போக வேண்டிய பல வழக்குகள் இன்னைக்கு வந்து பெல்லா திரிவேதிக்கு எப்படி திருப்பி விடப்பட்டது.
ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு முந்நூற்றி எழுபது ஆர்டிக்கல் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி modi அரசால் ஒரு பெரிய ஒரு கொடும் தாக்குதலை காஷ்மீர் மக்களுக்கு கொடு கொடுத்துட்டாங்க. அந்த முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு சரி அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து சந்திரசூட் அவர்கள் தீர்ப்பு எழுதுறது எப்படி சரியாக இருக்கும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவிலே இது மாதிரி வழக்கே இல்லாத அளவுக்கு அந்த பாபர் மசூதி வழக்கு ரெண்டு பிரிவினர் போகிறாங்க, எங்களுக்கு இந்த இடம் சொந்தம்னு தீர்ப்பை ஆரம்பிக்கும் போதே சந்திரசூட் சொல்கிற வார்த்தை இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடப்பிரச்சனைன்னு ஆரம்பிக்கிறார். இதில் எப்படி இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த தீர்ப்பை யார் எழுதினாங்கன்னே சொல்லாமல் முடிக்கப்பட்ட ஒரே தீர்ப்பு பாபர் மசூதி தீர்ப்பு தான். நம்பிக்கையின் அடிப்படையில் இந்துக்களுக்கு இந்த அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்கிறார். இது எப்படி சரியாக இருக்கும்? மதச்சார்பற்ற நாடு, காந்தியார், ப ப நேரு அவர்கள் இருந்தது, பட்டேல் அவர்கள் இருந்தது, இப்படிப்பட்ட தேசத் தலைவர்கள் பலர் இருந்த இந்த தேசம் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையை சிதைத்தது. நீங்கள் வந்து டிஸ்பியூட்னு வரும்போது சிவில் கேஸில் எப்படி முடிவெடுக்கணும்? சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய இந்த நாட்டில் சந்திரசூட் அவர்கள் நான் கடவுள்கிட்ட போய் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறேன்னு இப்போ சொல்கிறாரே, இப்போ எல்லா வழக்குகளையும் கடவுள்கிட்டயே கொண்டு போகலாமே. அப்போ இன்னொரு கிறிஸ்டின் நீதிபதி வந்தால் அவர் ஒன்று கொடுப்பாரா? இஸ்லாமிய நீதிபதி வந்தால் அவர் ஒன்று கொடுப்பாரா? இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல. நீதித்துறை மீதான நம்பிக்கை தகர்க்கப்படுறது நல்லதே இல்லை. ஏன்னா இன்றைக்கி கடைசி கட்டம், சாமானியனின் கடைசி கட்ட நம்பிக்கை நீதித்துறை தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி பல கா அவர் அவரே சொல்கிறார், நான் வந்து கோ அந்த கடவுள் முன்னால் போய் வேணுன்ட்டு. அதுக்கப்புறம் modi அவர்கள் வீட்டில் போய் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளுக்கு பேர் போனவராக சந்திரசூட் இருக்கார். அவர் செஞ்ச நல்லதை சொல்லும் போது இவ்வளோ விஷயங்கள், அதாவது ஒரு வழக்கு அப்படிங்கும்போது நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த வழக்கை யார் விசாரிக்கணுங்கிறது கடைசி நேரத்தில் முடிவு செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்கள் நிறைய பேர் எழுப்புனாங்க. எந்த பெஞ்சுக்கு போகுதுன்னே தெரியலன்ட்டு. இப்போ வரக்கூடிய விஷயங்கள் என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான இந்த டெண்டர் முறைகேடு வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ bjp யுடைய கூட்டணியில் எடப்பாடி இருக்கார். அப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அந்த வழக்கு ஏற்கனவே அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருந்த போ போஸ் அவர்கிட்ட தான் போயிருக்கணும். ஆனால் அது இல்லாமல் பெல்லா திரிவேதி அந்த அம்மாட்ட போகுது. அந்த அம்மா modi அரசில் இருந்தவங்க, குஜராத்தை. அவங்கக்கிட்ட போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டே பண்ணுறாங்க. bjp யுடைய கூட்டணி கட்சியான எடப்பாடிக்கு இது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. ஏன்னா பொலிட்டிக்கல் கேரியரே ஆடக்கூடிய செய்தி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஸ்டே கொடுத்தது வந்து பலவிதமான விமர்சனங்களை கிளப்பியிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் டெல்லியில் கவ கலவரம் வெடிக்குது. உல உமர் காலிப் உமர் காலிப்பு உள்ளிட்டவங்கெல்லாம் அதில் வந்து குற்றம் சாட்டப்படுறாங்க. தேச துரோக வழக்கு அவங்க மேலே போடப்படுகிறது. நாலு ஆண்டு சிறை. அதை பெரும்பாலானவங்களுக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. ஆனால் உமர் காலிப்புக்கு பெயில் கொடுக்கவே இல்லை. இந்த இந்த விஷயத்தையும் இந்த பெல்லா திரிவேதி அந்த அம்மா தான் வந்து நீதியரசர், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பெஞ்சு தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி கே சிவகுமார், இப்போ கூட அவர் மேலே சிபிஐ வழக்கு, கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் மேலே இருக்கக்கூடிய வழக்கு அங்கே இருக்கக்கூடிய கோர்ட்டில் வந்து ஸ்டே கொடுக்குறாங்க. ஆனால் சிபிசிஐடி அப்புறம் சிபிஐ அவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. பெல்லா திரிவேதி அவங்க அந்த அந்த இதில் தான் போகுது. கரெக்டாக சி டி கே சிவகுமாருக்கு எதிராக தீர்ப்பு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு உள்ளே போகிறாரு, அவருடைய கரெக்டான இதுவும் கரெக்டாக வந்து டெல்லிக்கு போகுது. அதாவது கரெக்டாக கூட்டணிக்கு போகிறாரு, bjp யோட கூட்டணிக்கு போகிறாரு. அவருக்கான வாசல்கள் திறக்கப்படுகிறது சந்திரபாபு நாயுடுக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பீமோகரன் வழக்கு, இதில் வந்து ஒரு மெத்த படித்தவர்கள், நிறையா வந்து அறிவாளிகள், ஜேர்னலிஸ்ட்டு, இவங்க வந்து ஒரு பதினாறு பேர் மேலே குற்றம் சாட்டுறாங்க. இந்த வழக்கில் மொத மகேஷ் சோமம் அவரை தவிர மற்றவங்களாம் விடுவிக்கிறாங்க. இந்த மகேஷ் சோமனை விடுவிக்காதது ஏன்? இந்த வழக்கும் நம்ம சொல்கிற பெல்லாரிய பெல்லா திரிவேதி அவங்ககிட்ட தான் போகுது. இப்படி தொடர்ச்சியாக முரண்பாடுகள் நிறையாக இருக்கிறது. இப்போ இந்த கேரவன் பத்திரிகை எழுதின ஆர்டிக்கலில் தெளிவாக இருக்குது. இந்தியன் எக்ஸ்பிரஸில் கபில் சிபலும் இதை பற்றி எழுதியிருக்காரு. இன்றைக்கி மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி சபரிமலை தீர்ப்புலேருந்து, தனி மனித தீர்ப்புலேருந்து, அப்புறம் வந்து அந்த ஆபாச படங்களை பார்க்கறது, அப்புறம் பெ பெண் ஆண் கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதை மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பையும் கொடுத்துருக்காரு சந்திரசூட் அவர்கள். ஆனால் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளே சொல்லுவோம்ல, ஒரு தீர்ப்பு ஸ்டே கொடுக்குறாங்க, bjp குற்றமாக இருப்பாங்க, bjp க்கு இடியை இறக்கிய உச்சநீதிமன்றம், சரிங்க இடியை இறக்கிட்டீங்க, என்ன அதுக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. இதே போல் பல விஷயங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம rahulgandhi யோடைய பதவி பறிப்பு, லட்சத்தீவியோட எம்பியோடைய பதவி பறிப்பு. இந்த பதவி பறிச்சுட்டு கொடுக்க சொன்னதுக்கப்புறமும் கொடுக்கல. அவங்க உச்சநீதிமன்றத்தில் பதினோரு மணிக்கு வழக்குன்னா பத்து மணிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும். ஏங்க பத்து மணிக்கு கொடுத்தீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்காது. ஐயா ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் கோப்பில் கையெழுத்து போடல, இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து கேஸ் போடுறாரு தமிழ்நாடு அரசு. கரெக்டாக பதினோரு மணிக்கு வரும்போது கரெக்டாக பத்தரை மணிக்கு ஒப்புதல் கொடுக்குறாரு. வீரமணியோடைய ஃபைல் எனக்கு அனுப்பவே இல்லைங்கிறாரு. உச்சநீதிமன்றம் என்ன கேட்டிருக்கணும், அனுப்புனீங்களா இல்லையா, எனக்கு ரிப்போர்ட் உடனே கொடுக்கணும்னு ஏன் கேட்கல? கெஜ்ரிவால் அவர்கள் கைது சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ செந்தில் பாலாஜி வருது. இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மெடிக்கல் பிணை, செந்தில் பாலாஜிக்கு மெடிக்கல் பிணை வந்து கொடுத்துருக்கணும். எல்லாரும் அப்படி தான் நினச்சாங்க, கொடுத்துருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அதே கரெக்டாக இந்த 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 மெடிக்கல் பிணை வழக்கு கரெக்டாக பெல்லா திரிவேதி அந்த அம்மாட்ட தான் வருது. அவங்க மெடிக்கல் பிணையை கொடுக்கல. அதாவது கல்கத்தாவில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு மெடிக்கல் பிணை கிடைக்குது, ஆனால் இவருக்கு கொடுக்கல. அப்போ இவருக்கு கொடுக்காதது ஏன்? அதையும் தாண்டி நிறைய விமர்சனம் என்னென்னா, நல்ல யோசனை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசில் வந்து மும்பையில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் இவர் வந்து சீனியர் வழக்கறிஞராக போகிறாரு. யார்? சந்திரசூட். அதுக்கப்புறம் அலகாபாத் நீதிமன்றத்தில் வந்து நீதியரசராக வர்றார். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஏற்கனவே சீனியர் லாயர், சீனியர் நீதிபதி.
நம்ம இந்திரா காந்தி அம்மா பீரியடில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஆதரவாக இருந்தார். அதனால் அவருக்கு வந்து நீதித்துறையில் நிறைய பேர் தெரியுங்கிறனால பையனை சீக்கிரம் டெவலப் பண்ணிட்டாரு. இவ்வளோ வேகமாக இந்த குறைந்த வயதில் அந்த உயரத்தை எட் எட்டி பிடித்து விட்டார். வெளியில் பார்க்கறதுக்கு வந்து இவர் வந்து தீர்ப்புகள் அப்படி ஒரு மாதிரி இருந்தாலும், ஆனால் வந்து modi யை சந்திக்கிறது இதெல்லாம் பார்த்தா இயற்கையிலேயே எல்லாருக்குமேங்க, நீங்கள் பனைமரத்துக்கு கீழே இருந்து பால் குடித்தாலும் கல் கல் தான். இப்போ நம்ம சந்திரசூட் அவர்களுடைய பெருமையும் சொன்னோம். ஆனால் இவ்வளோ சந்தேகங்கள், முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருந்திருக்கிறார். மறுபடியும் சொல்கிற மாதிரி நீ நீதித்துறையில் ஒப்பற்ற நீதியரசர்கள் இருக்காங்க, மாற்று கருத்தே இல்லை. எவ்வளவோ நீதியரசர்கள் இருக்காங்க. இங்கே நீதியரசர் சந்துருலாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எப்படி கரெக்டாக கோ இன்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு சந்தேகம். கரெக்டாக சந்திரபாபு நாயுடு வழக்கு இவர்கிட்ட வருது, டெண்டர் முறைகேடு வழக்கு இவர்கிட்ட வருது, செந்தில் பாலாஜி வழக்கு இவருக்கு வருது, எல்லாமே பார்த்தீங்கன்னா bjp க்கு ஃபேவராக தான் வருது எல்லாமே. அதுதான் நமக்கு ஒன்றும் புரியல. செந்தில் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அவரை ஃப்ரீயாக ஹேண்ட் விட்றாங்க, செந்தில் பாலாஜியை டைட் பண்ணுறாங்க, டி கே சிவகுமாரை டைட் பண்ணுறாங்க, அப்புறம் உமர் காலிப்பை டைட் பண்ணுறாங்க. இப்படி எல்லாமே மாற்றி மாற்றி நடக்கும்போது இயற்கையிலேயே எல்லாருக்கும் என்னங்க அது உச்சநீதிமன்றம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுந்துட்டு இருக்கும்போது இந்த விஷயங்கள் இப்போ நம்மளாம் பேசினோம்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும். ஆனால் இப்போ கேரவன் பத்திரிகையில் இந்த மாதிரி எழுதுங்கும் போது இதற்கு என்ன பதில்? இன்றைக்கி சமூக ஊடகங்கள் கே கேரவன் பத்திரிகை மட்டும் இல்லைங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கபில் சிபில்னு சொல்கிறார். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதையும் தாண்டி அதானி, அதான் பெரிய அதானி, ஜக்கி வாசுதேவ், ராம்தேவ், இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராம்தேவுக்கு மட்டும்தான் இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜக்கிக்கு ஜக்கியோடைய உள்ளே போய் போலீஸ் என்ட்ராவது உடனே உச்சநீதிமன்றம் ஓடி வந்து இல்லை இல்லை அது வந்து புனிதமான இடம், உள்ளே போகாதீங்கன்ட்டாங்க. அப்போவே எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னங்க புனிதமான இடமா இல்லையாங்கிறது அவருடைய நடத்தை சம்மந்தப்பட்டது. எப்படி உச்சநீதிமன்றம் உடனே அது புனிதமான இடம்னு சொல்லும்? ஏன்னா ஜக்கி வாசுதேவ் மேலே அவ்வளோ கோபம். ஜக்கி வாசுதேவ் ஆகட்டும், ஆளுநர்கள் மீது ஆளுநர்கள் மேலே பார்த்தீங்கன்னா கொல்கத்தா ஆளுநர் அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு, ஆரிஃப் முகமது கான் அவர் பண்ணுற ரகலை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியா முழுக்க ஆளுநர்கள் எப்படி மோசமாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் தெலுங்கானா முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை அவங்க மேலே அவங்க தரப்பே கேஸ் போடுறாங்க. அப்புறம் வெள்ள நிவாரணத்துக்காக நம்ம போட்ட கேஸ் இன்னும் பெண்டிங்கிலே இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம் நிறையா விஷயங்கள். அப்போ இந்த விஷயங்களை உள்ளடக்கி வரும்போது எல்லாருக்கும் ஒரு என்னங்க அது. அப்போ சந்திரசூட் அவர்களுடைய காலம் அப்படிங்கிறது இந்திய வரலாற்றில் எவ்வளவோ நீதியரசர்கள் இருந்தாலும் குறிப்பிடத்தக்க ஒரு ஒராக இன்னைக்கு சந்திரசூட் தெரிகிறார். நாம் சொல்லலை, சொன்னது இப்போ சீனியர் ஜேர்னலிஸ்ட்லேருந்து கூட ஒர்க், அதாவது கபில் சிபல் அப்படின்னா எவ்வளோ முதிர்ந்தவர் நமக்கு தெரியும். அதே மாதிரி துஷ்யந்த் துவே அவர் வந்து சீனியர் ஒரு லாயர். இவர்களெல்லாம் சொல்லும்போது இதை வந்து நம்ப பெரும்பாலான மக்கள் நம்புவாங்க இதை. ஆமாங்க கரெக்டாக தான் சொ எழுதியிருக்காரு துஷ்யந்த் துவே, கபில் சிபல் சொல்கிறதெல்லாம் சரி, சந்திரசூட் அவருடைய நடவடிக்கை சந்தேகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்திய நீதித்துறையை இந்த மாதிரி ஆக்குறது ஏற்கனவே தெரியும். ரஞ்சன் கோகாயை வந்து தலைமை நீதியரசராக இருந்து உடனே அவரை வந்த உடனே அவர் எம்பி சீட் கொடுத்து அழகு பார்த்தது bjp. இப்போ கூட மேற்கு வங்காளத்தில் ஒரு நீதிபதி வந்து முதல் நாள் ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் அவரை எலெக்ஷனில் நிற்க வைக்கிறாங்க. ஏற்கனவே வி கே சிங் ராணுவ தளபதியாக இருந்தார், உடனே அவர் ரிசைன் பண்ணிட்டு வராரு, அவருக்கு வந்து எம்பி ஆக்கி மினிஸ்டர் ஆக்குனது bjp. இப்படி எல்லா இடத்துலையும் bjp பண்ணுறது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணுறாரு, உடனே அவரை தேர்தல் ஆணையராக்குறீங்க. இப்படி பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது இது எங்கே போய் நிற்க போகுது? வாழ்க ஜனநாயகம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது modi அரசாங்கம் ஒரு பாசிச அரசாங்கம் நடந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். மக்கள் இனிமேல் தீர்ப்பு சொல்ல வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.